ஹலோ மது, இன்னைக்கு நம்ம என்ன செய்ய போகிறோம்?
ஜிகர்தண்டா தூத் மம்மி.
ஆ நான் இது என்னோட ஸ்டைலில் செஞ்சு சொல்கிறேன், ஓகேவா?
ஆ.
ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா சுகர் கேரமலைஸ் பண்ணணும். அப்புறம் பாதாம் பிசினை ஊற வச்சுக்கணும். பால் நல்லா திக்காக காய்ச்சி வச்சுக்கணும். அப்புறம் அதில் சுகர் ஆட் பண்ணியிருக்கணும். அப்புறம் ரோஸ் மில்க் எசன்ஸ் கொஞ்சம் போட்டுக்கணும். அப்புறம் சுகர் சிரப் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்ல கேரமலைஸ் பண்ணி, அதையும் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணி அப்படியே மெல்லமாக என்ன பண்ணணும், மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி என்ன பண்ணுறோம், rose milk essence, caramelise sugar எல்லாத்தையும் சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் அந்த பாதாம் பிசன் ஊற வச்சுருந்தோம்ல, எப்படி பண்ணணும், ஃபைவ் ஹவர்ஸ்க்கு மேலே ஊற வைக்கணும். அப்போ தான் அது என்ன ஆகும், ஸ்பாஞ்ச் மாதிரி வரும். ஸோ அதை எடுத்து நம்ம அந்த மில்கில் ஆட் பண்ணிடணும். சுகர் ஆல்ரெடி நம்ம மில்கில் போட்டிருக்கோம் இல்லையா?
ஆமா.
ஆமாம், திக்காக நம்ம காய்ச்சி வச்சுருக்க பாலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும், ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருக்கோம். என்ன ஐஸ்கிரீம்?
நிலா.
வெண்ணிலா ஐஸ்கிரீம் வாங்கி வச்சுருக்கோம். அதில் ரெண்டு ஸ்கூப் எடுத்து இதில் ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணுறோம். மிக்ஸ் பண்ண பிறகு என்ன ஆகுது, நல்லா மிக்ஸ் ஆகுதா? சில்லுன்னு இல்லைன்னா நம்ம ரெஃப்ரிஜரேட் பண்ணி சில்லுன்னு சாப்பிட்லாம். ஐஸ் க்யூப்ஸ் வேணால் கூட நம்ம உடனே போட்டு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இது பாரு, அப்புறம் சர்வ் பண்ணிடலாம்.
எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ம் நம்ம அப்புறம் ஐஸ்கிரீம்
நீங்க ஒரு வாட்டி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க, செம்மையா இருந்ததுங்க.
ம் சாப்பிட்டீங்களா? அப்புறம் பாருங்க, இது என்னது, வெனிலா ஐஸ்கிரீம். நம்மளுக்கு என்ன ஐஸ்கிரீம் வேணுமோ அதை ஆட் பண்ணிக்கலாம். டேஸ்ட் நல்லா ஃப்ளேவர் கிடைக்கும். யார் யாருக்கு என்ன ஃப்ளேவர் வேணுமோ ஓகே. ஐஸ்கிரீம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. எப்படி இருந்தது மதுமிதா? நீங்கள் சாப்பிட்டீங்கல்ல?
சூப்பரா இருந்தது.
சூப்பராக.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஜிகர்தண்டா தூதையும் ட்ரை பண்ணுங்க.
ஆமா.